சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை இந்திய நாட்டின் பல்வேறு சமய பல்வேறு மாநில மக்களை ஒருங்கிணைத்து பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கு வேலை வாய்ப்பில் உரிமையை வகுத்தார் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அகில இந்திய ரீதியிலும் சரி, மாநில அரசும் சரி, இன்றைக்கு இடஒதுக்கீடு வேலை வாய்ப்பில் இருக்கிறது என்று சொன்னால் அரசியல் சட்ட ரீதியாக பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய பேருக்கத்திலும் பேரறிவால் வந்த விளைவுதான். ஆகவேதான் முன்னாள் பிரதமர் வி பி சிங் அவர்கள் இந்தியா முழுவதும் அந்தந்த மாநிலத்தில் ஒரு சில மாநிலம் மட்டும்தான் இடஒதுக்கீடு இருந்ததை கவனத்தில் கொண்டு மத்திய அரசிலே இல்லையே என்ற பெரும் கவலை கொண்டு மைய அரசிலே தர வேண்டிய இடஒதுக்கீடை அவர் சட்டப்படி கொடுத்தார். எங்கே இரு ஐம்பது சதவீதம் கொடுத்தாலோ நாற்பது சதவீதம் கொடுத்தாலோ சட்டத்தில் தோற்று விடுமோ என்று உன்னிப்பாக கவனித்து எச்சரிக்கை உணர்வுடன் இருபத்தேழு சதவீதத்தை அவர் இந்தியா முழுவதும் உள்ள பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மத்திய அரசின் பணிகளிலே, மத்திய அரசின் உயர்வு பணிகளிலே அவர் இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தார். ஆனால் இந்த இடஒதுக்கீடை அவர் பெற்றுக் கொடுத்ததினால் அவருடைய ஆட்சியே இழக்கும் அளவுக்கு சோதனை வந்த போது கூட ஆட்சி போனாலும் பரவாயில்லை, தன்னுடைய கொள்கை சமூக நீதி கொள்கையை இந்திய மக்களுக்கு நிலைநாட்ட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். அப்பேற்பட்ட உறுதி வாய்ந்த தலைவருக்கு இந்தியாவிலே யாருமே விழாவும் எடுக்கவில்லை, சிலையும் எடுக்கல, எந்த விதமான பெரு பெரிய அளவுக்கு மரியாதை கொடுக்கவே இல்லை. ஆக கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது கோடி மக்கள் வாழ்கின்ற, பிற்படுத்தப்பட்ட மக்கள் வாழ்கின்ற இந்திய நாட்டில் அவருக்கென்று ஒரு தனி மரியாதை அவர் மரணத்துக்கு அப்புறம் யாருமே கவனிக்காத போது மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இது திராவிட மாடல் ஆட்சி, எல்லாருக்கும் எல்லாம் சமூக நீதிதான் எங்களுடைய கொள்கை என்பதை பேச்சு மட்டுமாக சொல்லாமல் கொள்கை ரீதியாக வகுத்து செயல் ரீதியாக செயல்படுத்தி கொண்டு வந்த வகையிலே வி பி சிங் ஐயா அவர்களுக்கு உரிய இடத்தில் இன்றைய இளைஞர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு அடையாளமாக மாநில கல்லூரி வளாகத்திலேயே வி பி சிங் அவர்கள் குடும்பத்தாரை வரவழைத்து உரிய முறையிலே அரசு அரசு விழாவாக எடுத்து செய்ததற்காக பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் கொள்கையை நடைமுறைப்படுத்திய வி பி சிங், அந்த வி பி சிங்குக்கு நினைவு சிலை எடுத்த மாண்புமிகு முதல்வர்கள் பாராட்டு விழா என்ற அளவிலே இந்த எளிமையான நிகழ்ச்சி, அதே விதத்தில் வலிமையான நிகழ்ச்சி, எழுச்சியான கருத்துக்களை கொண்ட காலத்தின் அவசியம் அவசரம் கருதி இந்த நிகழ்ச்சியை மக்களுக்கு நினைவூட்டுகிறோம். அடுத்த தல அடுத்த தேர்தலை பற்றி சிந்திக்காமல் அடுத்த தலைமுறைக்காக இந்த செய்திகள் போய் சேர வேண்டும் என்பதற்காக இன்னும் பிற்படுத்தப்பட்டவருடைய இடஒதுக்கீடு இருக்கிற இன்னல்களெல்லாம் நாம் களைய வேண்டும், எத்தனையோ படிகள் நாம் ஏறன்றதை நினைவூட்டும் வகையிலே இந்த நிகழ்ச்சியை மக்கள் மத்தியில் கொண்டு வருகிறோம்.